எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன பார்க்க போறீங்கன்னா, Munees Tailor சேனலில் டெய்லரிங் சம்மந்தப்பட்ட வீடியோ நம்ம போடுறோம். அதுக்கு தேவையில்லாத கமெண்ட்ஸ்லாம் வருது. அதுக்கு நம்ம என்ன பண்ணணும், என்ன பண்ணலாம் நீங்கள் சொல்லுங்கள். ஏன்னா வந்து மனசு கஷ்டப்படுற மாதிரி சில பேர் சொல்லிடுறாங்க. நான் எப்படி வீடியோ போடுறேன் நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. எனக்கு நிறைய பேர் வந்து நல்லா கமெண்ட்ஸ் பண்ணுறீங்க, சூப்பராக சொல்கிறாம்மா, சூப்பராக இருக்குது டிசைன்லாம், உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்குது, நல்லா பேசுகிறீங்க, யதார்த்தமாக பேசுகிறீங்க அப்படிலாம் நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. என்னை சப்போர்ட் பண்ணுற எல்லா உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அதேமாதிரி என் கஸ்டமர் வந்து, அக்கா நீங்கள் ரொம்ப நல்லா போடுறீங்கக்கா வீடியோ, நல்லா இருக்குக்கா அப்படின்னு சொல்லிட்டு என் கஸ்டமர் நிறைய பேர் சொல்கிறீங்க, அவங்களுக்கு ரொம்ப நன்றி. பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வரும். ஓகேவா? இப்போது ரொம்ப தேவையில்லாத கமெண்ட்ஸுன்றது இப்போது லைவில் வந்து நமக்கு பேட் கமெண்ட்ஸ்லாம் வரும். லைவ் வீடியோ போட்டப்போ அது எனக்கு நான் வந்தவொடனே பார்த்தீங்கன்னா ரொம்ப டிசப்பாயிண்ட் ஆகிடுவேன். அது என்ன சொல்கிறது, மனசு கஷ்டமாயிடும். என்ன எப்படிலாம் கமெண்ட் போடுறாங்களே அப்படின்ற மாதிரி அதை ரிமூவ் பண்ணி நம்ம திருப்பியும் வந்து வீடியோ போடுறதுக்காட்டியுமே மைண்டே மாறிடும். இது எப்படா நம்ம இப்போ சொல்லிக் கொடுக்குறது அப்படின்ற மாதிரி, இதுமாதிரிலாம் வந்தால் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி நான் கமெண்ட்ஸ் ஆஃப் பண்ணி கூட ஒரு வாட்டி லைவ் போட்டேன். அதெல்லாம் சரி, எவனா லூசுக்கெல்லாம் போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இது பண்ணோம். இது வந்து டெய்லரிங்லேயே வந்து சில கமெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மனசு கஷ்டப்படுற மாதிரி போடுறாங்க. அவங்க நான் ஏற்கனவே ஒரு ஷார்ட்ஸில் வீடியோ போட்டிருப்பேன். அதாவது வந்து 3 மீட்டர் லேஸ்க்கு வந்து 75 ரூபா வாங்க சொல்லி கஸ்டமர்கிட்ட பேசுகிற மாதிரி வீடியோ போட்டிருப்பேன். எனக்கு வந்து ஒரு கமெண்ட்ஸ் வந்துச்சு. நான் ஏற்கனவே ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன், 3 மீட்டர் லேஸ்க்கு வந்து 75 ருபீஸ் சொல்லி கஸ்டமர்கிட்ட பேசுகிற மாதிரி சொல்லியிருப்பேன். நீங்கள் முதல்ல கண்டென்ட் பற்றி நீங்கள் நிறைய பார்த்துருந்தீங்கன்னா தான் இந்த வீடியோ நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும். நிறைய கஸ்டமர்கிட்ட பேசுகிற மாதிரி நம்ம வந்து கண்டென்ட் போட்டிருக்கோம். அதாவது ஏன் நம்ம அதை போடுறோம்னா, இதுவும் ஒரு பாடம் தான். ஏன்னா கஸ்டமர்கிட்ட வந்து பிகினர்ஸ்க்கு வந்து எப்படி பேசணும், எப்படி நம்ம ரேட் வாங்குறோம், அதாவது ஒரு ஒரு தகுந்த மாதிரி ரேட்டு மாறும், ஒவ்வொரு வருஷமும் ரேட்டு மாறும். நூல் கொக்கி எல்லாம் ரேட்டு மாறுற மாதிரி உங்களுக்கு வந்து தைக்கிற சார்ஜும் மாறும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் பில்லு இருக்குது, கரண்ட் பில்லும் மாறுறப்போ நம்மளுக்கு ரேட்டெல்லாம் மாறும். நான் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு 18 ரூபா வாங்கியிருந்தேன் முதல் தையல் கூலி. இப்போ வந்து நம்ம 150 ரூபா வாங்குறோம். அப்போ எப்படி மாறி இருக்கு இல்லையா? நம்ம கற்றுக்கும் போது வந்து அவ்வளோ ரேட் தான் நம்ம வாங்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா அவ்வளோ ரேட் வாங்குறோம். அதுக்கு தகுந்த மாதிரி வந்து இப்போ ஒவ்வொரு வருஷமும் நமக்கு தையல் கூலி வந்து மாறிட்டே இருக்கும். அதனால் வந்து சரி, கஸ்டமருக்கு நிறைய பேருக்கு தெரியல எவ்வளோ ரேட் வாங்குறோம், நம்ம கண்டென்ட்டாக போடலாம்னு சொல்லிட்டு நம்ம கஸ்டமர் பேசுகிற மாதிரி நம்ம கிட்ட வேலை செய்கிறவங்ககிட்டயும் நம்ம வந்து சில பேர் கஸ்டமரை வந்து பேசுவாங்க, நம்மகிட்ட வேலை செய்கிறவங்ககிட்டயே வந்து நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்லியாக வந்து பேசிட்டு சரி கஸ்டமர் மாதிரி பேசலாம் அப்படின்னு சொல்லி நம்ம கண்டென்ட் போட ஆரம்பித்தோம். நிறைய வரவேற்பு இருந்துச்சு அதுக்கு. நிறைய பேர் வந்து லைக் பண்ணியிருந்தீங்க, நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க, நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. நல்லா கமெண்ட் பண்ணவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.
ஏன்னா அவங்க கமெண்ட் பண்ணவே தான் இது நான் எல்லாருக்கும் பிடிக்குதுன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஓ, அப்போ அதுமாரி நம்ம நிறைய போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நிறைய நான் ஷார்ட்ஸில் போட்டிருந்தேன். ஏன்னா வந்து அதை பற்றியே ஒருத்தவங்க அந்த கமெண்ட்டில் போட்டிருந்தாங்க. எனக்கு அதுதான், அதை பற்றி தான் நான் சொல்ல வரேன். ஏன்னா வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. நான் ரொம்ப நாளாக இதை பற்றி போடணும் போடணும்னு நினச்சேன். சரி டைமும் இல்லை, சரி இன்னைக்கு போட்டுடலாம்னு சொல்லிட்டு தான் நான் வந்து இந்த வீடியோ பற்றி நான் சொல்கிறேன். அந்த ஷார்ட்ஸ் பற்றி நான் சொல்ல வரேன். ஒரு ஏற்கனவே அந்த 75 ரூபாய் சொல்லியிருந்தேன் இல்லையா, 3 மீட்டர் லேஸ்க்கு. அவங்க வந்து என்ன இப்படி கொள்ளடிக்கிற, டெய்லருங்கெல்லாம் ஏன் இப்படி கொள்ளடிக்கிறீங்கன்னு சொல்லி கேட்டாங்க. ஏங்க கொள்ளடிக்க போகிறோம்? அதை பற்றி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். 3 மீட்டர் லேஸ்க்கு 30 ரூபா தான். ஆனால் தைக்கிற சார்ஜ் இருக்குது, தையல் வேலைக்கான சம்பளம் இருக்குது, நம்ம கரண்ட் பில் இருக்குது, கடை வாடகை இருக்குது, எல்லாம் நம்ம சேர்த்து தான் நான் வந்து கம்மியாக சொல்லி தான் நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க அந்த வீடியோ பார்த்துட்டு. அதுமாரி கமெண்ட் வந்துச்சா. இப்போ பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக ஒரு கமெண்ட் பார்த்தீங்கன்னா, நல்லாவே இல்லைன்னு சொல்கிறீங்க, அது உங்கள் விருப்பம். நம்ம பிடிக்கலன்னா நீங்கள் வந்து தள்ளிட்டு போயிட்டே இருங்க. அந்த மாடல் உங்களுக்கு பிடிக்கலன்னா பிடிக்கலன்னு சொல்லிட்டு போயிடுங்க. ஆனால் ஒருத்தர் வந்து ஹார்ஷாக வந்து பேசுறதுக்கு நீங்கள் யாரு? ஓகேவா? நான் கேட்கறது அதுதான். அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, அந்த கஸ்டமர் உங்களை வந்து டிசைன் தான் கேட்க தைச்சர் சொன்னாங்க, நீங்கள் தான் வந்து தைக்க முடியாதுன்னு சொல்லிட்டீங்க. பொங்கல் டைமில் வந்து நிறைய பேர் வந்து கேட்டுட்டு வந்து டைம் நம்ம வேஸ்ட் பண்ணுறாங்க. நிறைய பேர் கேட்டுட்டு லாஸ்ட்டாக அக்கா இது வேணாம், நீங்கள் பாவை வச்சுட்டு போயிடுங்க, எனக்கு மாடல்லாம் வேணாம், நீங்களும் இவ்வளோ காசு சொல்கிறீங்க அப்படின்னு நம்ம எல்லாமே கேட்போம். ஒரு கஸ்டமர் அட்டன் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு 1/4 மணி நேரம் மேலேயே ஆகும். அவங்க சொல்கிறதெல்லாம் எழுதி எல்லாத்தையும் வந்து இது வேணுமா அது வேணுமா கேட்டு லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா வேணாம் நீ பாவே வச்சிருவான். நான் அதுமாரி நான் போட்டதுக்கு அவங்க வந்து சொல்கிறாங்க, அவங்க அப்படி தான் கேட்டாங்க, நீங்கள் என்ன பார்க்கறதுக்கு இவ்வளோ பேச்சான்னு சொல்லிட்டு போட்டிருக்கீங்க. பேச தெரிஞ்சால் போடுங்க, வீடியோ போட தெரிஞ்சால் போடுங்க, இல்லைன்னா போடாதீங்கன்னு. அதெல்லாம் சொல்றதுக்கு நீங்கள் யார்? நம்ம டெய்லி கஸ்டமருக்கு நம்ம எவ்வளோ மோசமான அனுபவம் நிறைய பேர் கொடுத்துட்டு போகிறாங்க. சில பேர் நல்ல கஸ்டமர் இருக்காங்க, நம்மள வந்து அன்பா சிஸ்டர் மாரி பேசுகிற கஸ்டமர் நிறைய பேர் இருக்காங்க. ஒருத்தர் ஒருத்தர் ஒரு ஒரு மாதிரி தானே. வந்து நம்ம வந்து நான் வந்து என் கஸ்டமர் எப்படி பேசுகிறாங்களோ அதை பற்றி தான் சொல்கிறேன். நான் வந்து நீ அப்படி பண்ணுறேன்னு நான் கேட்கவே இல்லை யாரையுமே. அவங்க வந்து அதுமாரி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் இன்னொரு வீடியோவில் போயிட்டு நீங்கள் வந்து உங்களுக்கு தெரிஞ்சவங்க தான் நீங்கள் நடிக்க வைக்கிறீங்க, தேவையில்லாதெல்லாம் நீங்கள் பண்ணாதீங்க அப்படின்றாங்க. இப்போ ஏன்னா எல்லா கஸ்டமரையுமா நம்ம கூப்பிட்டு வாங்க நடிங்க நடிங்க சொல்ல முடியுமா? நம்ம ஏதோ கண்டென்ட்டாக போடுறோம், மற்றவங்களுக்கு என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும், பிகினர்ஸ்க்கு புரியும் எப்படி பேசணும் அப்படின்னு கோர்ஸ் தான் நம்ம வந்து அதை போடுறோம். சில கஸ்டமர் அக்கா நானே பேசுகிறேன்க்கா மாதிரி சொல்லுவாங்க. சில கஸ்டமர் நான் ரிவ்யூ சொல்கிறேன்க்கா அப்படின்வாங்க. நம்ம ரிவ்யூலாம் போட்டிருக்கோம். ஆனால் எல்லாரும் வரும்போது நம்ம வீடியோ எடுத்துக்க முடியுமா? நம்ம திருப்பி நம்மக்கிட்ட வருவாங்களா? சொல்லுங்கள். அப்போ நம்ம டெய்லி வந்து நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க, ஒரே வாய்ஸ் தான் வந்திருக்கும். அப்போ வந்து நம்மளுக்கு நம்ம எப்படி பேசுகிறோமோ கஸ்டமர்கிட்ட அதுதான் போடுறோம். நீங்கள் வந்து இதுமாரிலாம் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கஸ்டமர் சொல்கிறேன் அந்த கமெண்ட்ல வந்துச்சு.
அப்புறம் பார்த்தீங்கன்னா, இன்னொரு கமெண்ட்ல போயிட்டு, நீங்கள் எதுக்கு இது மாதிரிலாம் சொல்கிறீங்க? இதுக்கான பதில் வந்து இது கிடையாது, நீங்கள் வேறு தானே சொல்லணும். எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன், உங்களுக்கு தெரிஞ்சதை நீ சொல்லுங்கள், ஓகேவா? எனக்கு நான் என் கஸ்டமர்கிட்ட எனக்கு எப்படி இருந்தால் கம்ஃபர்டபுளாக இருக்குமோ நான் அதை வந்து நான் சொல்கிறேன். நீங்கள் உங்கள் கஸ்டமர்கிட்ட எப்படி பேசுறீங்களோ அதை நீங்கள் பேசிக்கோங்க. இதுக்கான இது கிடையாது பதில். நீங்கள் சொல்றது சரி கிடையாது. நான் சரி பண்ணி தான் நாங்கள் சரி பண்ணி தைக்கிறோம், செய்கிறோம். வேலையை வந்து நான் செஞ்சு கொடுக்குறேன். என் கஸ்டமருக்கு அது வந்து அதுக்கு கரெக்டாக இருக்குது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, இன்னொரு வீடியோவில் போயிட்டு நான் நினைக்கிறேன் நீங்கள் உங்கள் சாரியும் உங்கள் ப்ளவுஸும் காட்டுறதுக்கோசரம் வீடியோவே போடுறீங்க அப்படின்னு. ஆமாம் தானே, டெய்லருங்க என்ன பண்ணுவாங்க? ப்ளவுஸும் சாரீ தான் பற்றி தான் சொல்லுவாங்க. ப்ளவுஸ் நம்ம என்ன டிசைன் போட்டிருக்கோம், நெக் என்ன வச்சுருக்கோம், சாரீக்கு இது மேட்ச் ஆகுதுமா, சாரீக்கு வந்து இந்த லேஸ் வச்சா சூட் ஆகுமா, இந்த இந்த மாடல் வச்சா சூட் ஆகுமா, அப்படி தானே நம்ம வந்து சொல்லுவோம். அது கூட தெரியாம நீங்கள் சாரியும் ப்ளவுஸும் காட்டுறதுக்கோசமா வீடியோ போடுறீங்கன்னு எனக்கு தோணுது. உங்கள் வீடியோவில் பார்த்தா எதுவுமே இல்லை. உண்மைதான், நான் டெய்லியும் வந்து என்ன மாடல் கஸ்டமர் கேட்குறாங்கன்றதுக்கோசரம் நம்ம சாரியும் ப்ளவுஸும் தான் அதை பற்றி தான் நான் சொல்கிறேனே, உண்மைதானே அது. அது கூட அவங்களுக்கு வந்து தெரியல. அதை பற்றி அவங்க என்ன எல்லா வீடியோலையும் போயிட்டு ஒரு கமெண்ட் பண்ணியிருக்காங்க. எல்லா வீடியோவும் பார்க்குறப்ப எனக்கு வியூஸ்லாம் வரும். ஆனால் இதுமாரி கமெண்ட், தேவையில்லாத கமெண்ட்லாம் நீங்கள் ஏன் பண்ணுறீங்க? உங்களுக்கு பிடிச்சிருக்கா பிடிச்சிருக்கு, சரி பிடிக்குன்னா தள்ளிட்டு போயிட்டே இருங்க. அப்புறம் வந்து இன்னொரு கமெண்ட் பார்த்தீங்கன்னா, இந்த மாடல் அவ்வளோவா சூப்பர் சொல்ல முடியாது, ஆனால் நல்லா தைச்சிருக்கீங்க, ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படி சொல்லியிருந்தாங்க. அப்புறம் இன்னொரு வீடியோவில் போயிட்டு அதான் சொன்னேனே, உங்களுக்கு நடிக்க உங்களுக்கு பேச தெரிஞ்சால் பேசுங்க, இல்லைன்னா பேசாதீங்க. இதை பற்றிலாம் நீங்கள் ஏன் சொல்கிறீங்க, பார்க்கறதுக்கு இவ்வளோ பேச்சா நீங்கள் ஏன் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது நான் எல்லாத்துக்கும் நான் பதில் சொல்லணும்னு எனக்கு அவசியம் கிடையாது. இருந்தாலும் அவங்க தேவையே இல்லைன்னு சொல்லிட்டு நான் வந்து நம்ம பிளாக் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். இருந்தாலும் இது மாரிலாம் ஏன் சொல்கிறீங்கன்னு நான் நினைக்கிறேன். நம்ம போகிறது டெய்லரிங் வீடியோ, நம்மனா எந்த வீடியோவை போட்டிருக்கோம், மற்றவங்கள பற்றி குறை சொல்கிற வீடியோவை நம்ம போடுறோம். கண்டென்ட்டு எப்படி தெரிஞ்சுக்கிறாங்க, எப்படி நம்ம கஸ்டமர்கிட்ட பேசணும். ரேட்டு வந்து சில பேர் கொள்ளடிக்கிறவங்களாம் சொல்கிறாங்க. அவங்கவுங்க விருப்பம். அது விருப்பம்னா நான் என்ன சொல்ல வரேன்னா, நம்ம கடையில் எவ்வளோ வாங்குறோம், நம்மளுக்கு எவ்வளோ கட்டுப்படி ஆகுது நம்மளுக்கு தான் தெரியும். பார்க்குறவங்களுக்கு வந்து ஐயோ இவ்வளோ காசு வாங்குவீங்களா, டெய்லருங்க என்னங்க பண்ண முடியும், நம்ம டிசைன் காசு, மிஷின் அதாவது கரண்ட் பில்லு, நூல் இருக்குது, கொக்கி தைக்கிறவங்களுக்கு நம்ம தரணும், வாடகை தரணும், இதில் வர அடிக்கடிக்கு அட்வான்ஸ் ஏற்றுவாங்க, எவ்வளவோ இருக்குது. ஆனால் அதெல்லாம் நிறைய பேருக்கு தெரிய மாட்டுது. நீங்கள் நிறைய வாங்குறீங்கன்றாங்க. ஒரு ப்ளவுஸ் தைச்சி முடிச்சு டிசைன்லாம் வைக்கிறதுக்கு அதுக்கு இன்னும் எவ்வளோ நேரம் ஆகுது, அதுவும் நிறைய பேருக்கு தெரிய மாட்டுது. எக்ஸ்ட்ரா 100 ரூபா, 100 ரூபாய்க்குள்ளே தைச்சிடணும். அப்புறம் எக்ஸ்ட்ரா நிறைய டிசைன் பண்ணணும். ஆனால் எல்லாமே சேர்த்து 500க்குள்ளே முடிஞ்சிடணும். அதுமாரி சில பேர் இருக்காங்க.
இப்போலாம் வந்து ஒரு சில, நான் என்ன சொல்றது, என் கஸ்டமரே இப்போ நான் சொல்கிறது நிறைய பேர் புரிஞ்சுக்கிறாங்க. வீடியோ போட்டது நல்லது என்னன்னா, நிறைய பேர் அக்கா இவ்வளோ இது இருக்கா, சரிக்கா நான் உங்கள் வீடியோ பார்த்தேன், நான் ரேட்லாம் தெரிஞ்சுக்கிட்டேன், ஓகேக்கா அப்படின்னு சொல்லிடுறாங்க. வீடியோ போட்டது என்ன பெனிஃபிட்னா, எனக்கு வந்து நிறைய கஸ்டமர் வந்து புரிஞ்சுக்கிறாங்க. நான் என்ன சொன்னேன்னா, உனக்கு ஒரு வீடியோ போட்டுற வேண்டியதுதான் அப்படின்னா, அக்கா என்னை பற்றிலாம் எதுவும் சொல்லிடாதீங்க நான் அப்படின்வாங்க. அது மாதிரியும் காமெடியாக சொல்கிறதுக்கு இருக்காங்க. அதனால் வந்து நிறைய இது மாதிரிலாம் நடக்குது. அப்புறம் நான் சொன்னது, தேவையில்லாத கமெண்ட்ஸ் வந்து உங்களுக்கு ஏன், அதை பற்றி தான் சொல்ல வரேன். நீங்கள் நான் சொல்கிறது சரியா இல்லையான்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பேட் கமெண்ட் சொல்கிற நான் லூசுங்க நிறைய பேர் இருக்காங்க அந்த அந்த லைவ்ல. அதெல்லாம் பார்த்தா இன்னும் செம்ம கோவம் வருது. இதெல்லாம் யார்டா நீங்களாம், எதுக்குடா கமெண்ட் பண்ணுறீங்க டெய்லர் சேனலில் வந்து அதுக்குன்னு பேசுகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. நீங்கள் அதில் போயிட்டு கமெண்ட் பண்ணலாம். நம்ம சொல்லி கொடுத்துட்டே இருப்போம். அப்போ தான் வந்து டார்லிங் அது ரொம்ப தேவையில்லாத வரும். நீங்கள் அதெல்லாம் நிறைய பார்த்துருப்பீங்க. அதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது பேட் கமெண்ட்லாம் வரப்போ. ஆனால் ஃபஸ்ட்லாம் ரொம்ப வந்துச்சு. இப்போல்லாம் என்றைக்கோ ஒரு நாள் வரும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அன்றைக்கி வந்து நான் ஆஃப் பண்ணிட்டு கமெண்ட் ஆஃப் பண்ணிட்டு லைவ் போட்டேன். அதனால் வந்து நான் சொல்கிறது யார் மனசு புண்படுற மாதிரி பேசாதீங்க. நான் சொல்ல வரது அதுதான். உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாருங்கள், பிடிக்குன்னா தள்ளிட்டு போங்க. நான் சொல்கிறது சரியா இல்லையா சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா மற்றவங்க வந்து, ஏன்னா ஒருத்தர் கமெண்ட்டை வச்சு தான் வந்து நிறைய இப்போ நம்ம போனோடனே வீடியோ பார்த்தாலே கமெண்ட் தான் ஓப்பன் பண்ணுவோம். இதை பற்றி என்ன சொல்லியிருக்காங்க, இந்த வீடியோ பற்றி என்ன சொல்லியிருக்காங்க, அதை பற்றி தான் நம்ம வந்து முதல்ல முடிவு பண்ணுவோம். அதனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, யார் மனசையும் யாரும் புண்படுத்தாதீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா பாருங்கள், பிடிக்கலன்னா தள்ளிட்டு போங்க. அதனால் வந்து இதுமாரி தேவையில்லாத கமெண்ட்ஸ்லாம் பண்ணாதீங்க. அதுவும் டெய்லராக இருந்துட்டு இதுமாரி கமெண்ட்ஸ்லாம் பண்ணாதீங்க. நான் அவங்க வீடியோ போய் பார்த்தேன், அவங்க டெய்லர்னு தெரிஞ்சுது, அதுக்கு தான் சொன்னேன். ஓகேவா? இது வரைக்கும் என் வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் போட்டுருங்க. Thank you for வாட்சிங். எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. என்னை சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் மறுபடியும் சொல்கிறேன், ரொம்ப ரொம்ப நன்றி. நிறைய பேர் நல்ல கமெண்ட்ஸ் பண்ணுறீங்க, இதேமாதிரி சப்போர்ட் பண்ணுங்கள் எனக்கு. பாய்.